அடுத்த எக்ஸ்பெரிமெண்ட் நம்ம என்ன செய்ய போறோம்னாக்கா, இரட்டை இடப்பெயர்ச்சி வினையில வந்து ரெண்டு வினை இருக்கு. ஒன்று வீழ்படிவாக்கல் வினை, இன்னொன்று நடுநிலையாக்கல் வினை. வீழ்படிவாக்கல் வினைக்கு நம்ம என்ன சொன்னாக்கா, let nitrate அப்படின்னு சொல்லக்கூடிய காரிய நைட்ரேட்டை வந்து பொட்டாசியம் அயோடைடு கூட ரியாக்ட் பண்ணும் பொழுது இங்கே லெட்டு அங்கே let nitrate தனியாக, நைட்ரேட் வந்து பொட்டாசியத்து கூடவும் இந்த பொட்டாசியத்தோடு கொடுக்குற அயோடைடு வந்து லெட்டோட கூட காரியத்தோடு சேர்ந்து இடம்பெற போகிறது. இங்கே இருக்கிறது இந்த இடத்துல, இந்த இடத்துல இருக்கிறது இடம்பெறுது. நேர்மின் அயனும் நேர்மின் அயனும் இடம்பெறுகிறது. அப்படி இடம்பெறும் போது லெட் அயோடைடையும் பொட்டாசியம் நைட்ரேட்டையும் கொடுக்கும். அது என்ன பண்ணும், மஞ்சள் நிற வீழ்படிவாக அடியில் வந்து தங்கி இருக்கும். அந்த சோதனை இப்போ நம்ம செஞ்சு பார்க்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னாக்கா இதுதான் வந்து let nitrate. இதுக்கு பேர் என்னன்னு பேர்?
Lead nitrate.
ஆமாம். இந்த லெட் நைட்ரேட்டை நான் என்ன பண்ண போகிறேன் தெரியுதா? அது உப்பு மாதிரி இருக்க let nitrate உப்பு இது. இந்த லெட் நைட்ரேட்டை ஒரு சின்ன சோதனை குழாயில் எடுத்து இப்படி கலந்து வச்சுக்கிறேன். இந்த சோதனை குழாய் பிடிச்சிக்கலாம். அது let nitrate. So இதில் இருக்கிறது என்னக்கா பொட்டாசியம் அயோடைடு. இந்த உப்போட பேர் என்ன? அயோடைடு. ஸோ இந்த பொட்டாசியம் அயோடைடு இருக்கு பாருங்க, இது அதே மாதிரி தான் இருக்குது பார்க்குறதுக்கு ஒயிட் கலரில். ஸோ இந்த பொட்டாசியம் அயோடைடையும் கொஞ்சமாக இன்னொரு சோதனை குழாயில் எடுத்துக்கிறேன். ரெண்டையும் தனித்தனியாக எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ இதை என்ன பண்ண, கரைசலாக மாற்ற போகிறேன். இதோட கூட கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கரைசலாக மாற்றிடுறேன். போதுமான அளவு தண்ணி சேர்த்து இந்த கரைசலாக மாற்றிடுறேன். இப்போ கரைஞ்சிச்சா உப்பு ஃபுல்லாக? ஓகே. இப்போது இங்கே வச்சிருக்கிற let nitrate இதையும் கரைசலாக மாற்றிக்கிறேன். இன்னும் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். மாற்றிட்டோமா? ஆமாம். இதுதான் வந்து let nitrate, இது பொட்டாசியம் அயோடைடு. இது ரெண்டு தனித்தனியாக இருக்கிறது. இப்போ நம்ம நம்ம வேதிவினைக்கு உட்படுத்தப்படும். இப்போ வேதிவினை உட்படுத்தும் போது என்ன மாற்றம் ஏற்படுது மட்டும் பாருங்க. இது என்னாச்சு? மஞ்சள் நிறமாக மாறுகிறது. ஃபுல்லாக மாறிடுச்சா? ஆமாம். இது கொஞ்சம் நேரம் பொறுத்து பார்த்தீங்கன்னாக்கா இது தயிர் மாதிரி வீழ்படிவாக அடியில் வந்து தங்கிடும். மஞ்சள் நிற வீழ்படி வந்து அடியில் தங்கிடும். ஸோ இது வந்து இரட்டை இடப்பெயர்ச்சி வினைக்கு ஓர் எடுத்துக்காட்டு. இது வீழ்படிவாக்கல் வினை இல்லையா? அடியில் வந்து வீழ்படி வந்து அடியில் தங்கிறது. இது கொஞ்சம் நேரம் பொறுத்து பார்த்தா தெரியும் உனக்கு. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா நடுநிலையாக்கல் வினை. இந்த சோடியம் ஹைட்ராக்சைடு ஹைட்ரோகுளோரிக் அமிலம் ரெண்டும் சேரும் பொழுது இங்கே சோடியம் குளோரைட்டையும் சோடியம் குளோரைடு உப்பையும் தண்ணியும் கொடுக்கிறது. இப்போ நான் என்ன பண்ண போறேன்னாக்கா, ஆல்ரெடி சோடியம் ஹைட்ராக்சைடு வந்து ஒரு கரைசலாக தயாரித்து வச்சுருக்கீங்க. இந்த சோடியம் ஹைட்ராக்சைடு என்ஏஓஹெச் கரைசல். இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா டைலூட் ஹெச்சிஎல்னு சொல்லுவாங்க, ஹைட்ரோகுளோரிக் அமிலம். இது ஹெச்சிஎல் டைலூட் பண்ணி வச்சுருக்கிறேன். இது இது இங்கே வச்சுருக்கிறேன், தனித்தனியாக வச்சுருக்கிறேன். இது நியூட்ரலைஸ் பண்ணுறதுக்கு ப்ளஸ் டூ படிக்க பண்ணாலும் வால்யூமெட்ரிக் அனாலிசிஸ்ன்னு இருக்கும். இந்த சோடியம் ஹைட்ராக்சைடு என்ஏஓஹெச் என்ன பண்ணுனாக்கா, இதுக்கு பேர் என்னன்னு பேர் சொல்லியிருக்கிறேன், பிப்பட். இந்த பிப்பட்டை பயன்படுத்தி வாயில் உறிஞ்சி இந்த கோனிக்கல் ஃப்ளாஸ்கில் இருபது எம்எல் எடுத்துக்கணும். புரியுதா? ஆல்ரெடி செஞ்சது இது. தண்ணி ஊற்றி வாஷ் பாஸ். இது வந்து பேர் என்ன சொன்னால் கோனிக்கல் ஃப்ளாஸ்க் இல்லையா, கூம்பு வடிவ குடுவை. இந்த கூம்பு வடிவ குடுவையில் நாம் என்ன பண்ணணும்னாக்கா, இந்த பிப்பட்டை பயன்படுத்தி இருபது எம்எல் இந்த வாயில் நம்ம என்ன பண்ணணும், சக் பண்ணணும், உறிஞ்சி எடுத்துக்கணும். சோடியம் ஹைட்ராக்சைடு கரைசலை வேகமாக உறிஞ்சி எடுத்து நல்லா வச்சு உறிஞ்சி எடுத்துக்கிறோம். நம்ம தோராயமாக நம்ம நடுநிலைக்காக எடுத்துக்கிறேன். பாரு, கரெக்டாக இருபது எம்எல் வச்சுருக்கேன் நான். அந்த கோட்டாண்ட இருக்கா? நம்ம இருபது எம்எல் அதை உறிஞ்சி எடுத்துட்டு இதை வந்து கோனிக்கல் ஃப்ளாஸ்கில் எடுத்துக்கிட்டேன். இந்த கூம்பு குடுவைக்குள்ளே எடுத்து வச்சுக்கிட்டேன். இதை லைட்டாக டச் பண்ண, வேகமாக டச் பண்ணால் அந்த நாசில் உடஞ்சிரும். ஸோ டுவெண்ட்டி எம்எல் இதில் எடுத்து வச்சுக்கிறேன் இல்லையா, ஸோ வச்சுட்டேன். இதுக்கு பேர் என்ன சொல்லியிருக்கேன் நான்? இதுக்கு பேர் பியூரெட்டுன்னு பேர். இந்த பியூரெட்டில் இந்த மாதிரி கரைசல் ஹெச்சிஎல் ஹைட்ரோகுளோரிக் அமிலம் இருக்கு இல்லையா, இந்த ஹைட்ரோகுளோரிக் அமிலத்தை இந்த பியூரெட்டில் ஃபுல்லாக எடுத்து, இது ஐம்பது மில்லி லிட்டர் பியூரெட். இப்போ இது பார்த்தீங்கன்னாக்கா ஜீரோக்கு மேலே எடுத்து வச்சுருக்கேன் நான். இது ஜீரோக்கு வர வைக்கிறதுக்காக அழகாக அப்படியே குறைச்சிட்டே வர கையை வச்சுட்டு ஜீரோக்கு வந்து, ஆமாம், இப்போ ஜீரோ எம்எல், அது ஃபிஃப்டி எம்எல் கரெக்டாக வச்சுருக்கிறேன். ஓகேவா? இது ஐம்பது, இங்கே ஜீரோ, ஜீரோ டு ஐம்பது மில்லி லிட்டர் இங்கே இருக்குது. இதை வந்து இந்த ஸ்டாண்டில் வந்து பொருத்திட்டு இது ரெண்டையும் நம்ம என்ன பண்ண போறோம்னா ரியாக்ட் பண்ண போகிறோம். இங்கே இருக்கிறது ஹைட்ரோகுளோரிக் அமிலம் இல்லையா? நான் க்ளோஸ் பண்ணி வச்சிருக்கேன். இதில் என்ன இருக்குது? ஹைட்ரோகுளோரிக் அமிலம். இப்போ இதில் என்ன எடுத்து வச்சுருக்கிறேன்? Sodium hydroxide. இப்போ ரெண்டும் பார்க்குறதுக்கு ரியாக்ட் பண்ணும்போது எப்போது நடுநிலை எப்படி வரும்னு கண்டுபிடிக்கணும்னாக்கா நமக்கு தெரியாது. இது தண்ணி மாதிரி இருக்குது, இது வந்து ஒயிட் கலர் தான் இருக்குது. அடையாளம் கண்டுபிடி இது அடையாளம் கண்டுபிடிக்கிறதுக்காக நம்ம என்ன பண்ணணும், இதோடு கூட ஒரு நிறங்காட்டியை சேர்த்துக்கிறேன். இந்த நிறங்காட்டிக்கு பேர் வந்து பெனாப்தலின் அப்படின்ற ஒரு நிறங்காட்டி இதோடு சேர்க்குறேன். ரெண்டு மூணு ட்ராப்ஸ் ஆட் பண்ணிக்க வேண்டியதான் இதோட.
என்ன கலர் உருவாச்சு? இளம் சிவப்பு. Appearance of pale pink colour சொல்லப்படி இளம் சிவப்பு கலராக உருவாச்சு. இதை வந்து என்ன பண்ணணும், ரெண்டையும் இப்போ ரியாக்ட் பண்ண வைக்க போகிறேன். இது வச்சுட்டு இன்னும் கொஞ்சம் ஹைட் அடி மேலே தூக்கின்னு இதை பிடிக்கும் போது இந்த லெஃப்ட் ஹேண்டில் இங்கே பிடிச்சிக்கிட்டு இதை அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கலக்கிட்டு இதை ஷேக் பண்ணிடணும். ரெண்டையும் ஆட் பண்ணுறேன், ரியாக்ட் பண்ண வைக்கிறேன். ஹெச்சிசிலையும் சோடியம் ஹைட்ராக்சைடையும் ரியாக்ட் பண்ண வைக்கிறேன். இது நீங்கள் ப்ளஸ் டூ படிக்க போனீங்கன்னாக்கா வால்யூமெட்ரிக் அனாலிசிஸில் இந்த எக்ஸ்பெரிமெண்ட் செய்யலாம். கலர் கொஞ்சம் கொஞ்சமாக சேஞ்ச் ஆகுதா? ஆமாம். இப்போ பாருங்கள், பழைய கலருக்கு வந்துடுச்சா? இப்போ இது வந்து நடுநிலைத்தன்மைக்கு வந்துச்சு, நியூட்ரலைஸ் ஆகிடுச்சு. சரியா? இப்போ எவ்வளோ குறைஞ்சிருக்குன்னு அந்த கணக்கீடெல்லாம் எடுத்து நீங்கள் ப்ளஸ் டூவில் படிக்கலாம். நமக்கு நடுநிலைத்தன்மை தான் கிடைச்சிருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னாக்கா இங்கே வந்து சோடியம் குளோரைடு ப்ளஸ் வாட்டர், தண்ணி கிடைக்குங்க. இப்போ இது உப்பாக மாறிடுச்சு. அமிலமும் காரமும் சேர்ந்தால் உப்பு நீரும் கிடைக்கும். இப்போ இது என்ன பண்ண, இதை ஆவி பண்ணி இதை வந்து ஹீட் பண்ணோம்னாக்கா இதில் இருக்கிற தண்ணியெல்லாம் ஆவியாக போயிட்டு சோடியம் குளோரைடு உப்பு மட்டும் அடியில் தங்கும். எடுத்துக்கலாம். சரியா? ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா எதுக்கு எடுத்துக்காட்டு? இதுவும் இரட்டை இடப்பெயர்ச்சி வினையில் நடுநிலையாக்க வினை. ஓகேவா? ஸோ இது மாதிரி பல சோதனைகள் நம்ம வந்து செய்து பார்த்துட்டு இருக்கோம். Thank you.